ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் வரும் எல்லா பிரச்சனைக்கும் நமக்கு தெரிந்த ஒரே தீர்வு ஓவராக ஃபீல் பண்ணிட்டு சாப்பிட்டு தூங்குறது தான். ஏன்னா மாற்றமும் ஏமாற்றமும் நிறைந்தது தான் இந்த வாழ்க்கை. இன்னைக்கு ஒரு உண்மை கதை சொல்கிறேன் கேளுங்க. பெர்லின் நகர பூங்கா ஒன்றில் தனது பொம்மையை தொலைத்துவிட்டு அழுது கொண்டிருந்த போதுதான் அவரை பார்த்தாள் அந்த சிறுமி. 20 வயது இருக்கலாம் அவருக்கு. "ஏன் அழுகிறாய்?" என்று கேட்டு தெரிந்தவர், மற்றவர்களைப் போல தாண்டி செல்லாமல், "வா, அந்த பொம்மையை தேடலாம்" என்று சிறுமியையும் கூட்டிக் கொண்டு தேடினார். தேடுவதற்குள் இருட்டி போய்விடவே, "நாளை வருகிறேன், நாளையும் நாம் இருவரும் சேர்ந்து தேடலாம்" என்று தேற்றி அந்த சிறுமியை அனுப்பி வைத்தார். அடுத்த நாள் திரும்பி வந்தபோது அவர் பொம்மை எழுதியதாக கூறப்படும் ஒரு கடிதத்தை அந்த பெண்ணிடம் கொடுத்ததுடன் அவரே அதை வாசித்தும் காட்டினார். அந்த கடிதத்தில், "தயவு செய்து அழாதே, நான் உலகை சுற்றி பார்க்க ஒரு பயணம் செல்கிறேன். சீக்கிரம் திரும்பி வந்து விடுவேன். அதுவரை எனது அனுபவங்களை பற்றி உனக்கு தினசரி எழுதுகிறேன்" என்று அந்த பொம்மை எழுதியிருந்தது. அடுத்த நாளிலிருந்து அவர் தினசரி பொம்மையின் இருந்து வந்த கடிதங்களை கொண்டு வந்து அவளுக்கு வாசித்து காட்ட ஆரம்பித்தார். ஒவ்வொன்றும் தொலைதூர நாடுகளின் கதைகள் மற்றும் பொம்மையின் அற்புதமான சாகசங்களால் நிரம்பியிருக்க சிறுமி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். இறுதியில், "எனது பயணங்கள் முடிந்தன. நாளை திரும்புகிறேன். நீண்ட பயணங்கள் என் உருவத்தை சற்று மாற்றியிருக்கலாம். ஆனாலும் அது நான்தான். என்னை ஏற்றுக்கொள்" என்று எழுதியிருந்தது. சிறுமி மறுநாளுக்காக மகிழ்ச்சியுடன் பொம்மையின் வருகை எதிர்பார்த்து காத்திருந்தாள். மறுநாள் வந்த அவர் சிறுமியிடம் கேட்டு அறிந்த அடையாளங்களை ஒத்த ஒரு பொம்மையை வாங்கியிருந்தார். என்றாலும் அதை அறியாத அந்த சிறுமி, வித்தியாசங்கள் தெரிந்தாலும் அவள் அந்த பொம்மையை அன்புடன் ஏற்று கட்டிக்கொண்டாள். வளர்ந்த பிறகு அவளுக்கு அந்த மனிதர் சொன்னது அனைத்தும் தன்னை தேற்றச் சொன்ன பொய்கள் என்று அறிந்திருந்தாள். ஆனாலும் அழுது கொண்டிருந்த முகம் தெரியா ஒரு சிறுமியை மற்றவர்கள் போல கடந்து செல்லாமல் அவளை தேற்றுவதற்காக அவர் எடுத்துக்கொண்ட கருணை அவள் மனதில் மாம்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு பெரும் அன்பை விதைத்திருந்தது. அவளும் யாரையும் உதாசீனம் செய்யாத, அடுத்தவர் மீது அக்கறை கொண்ட நல்ல ஒரு பெண்ணாக வளர ஆரம்பித்தாள். நாட்கள் செல்ல செல்ல இந்த நிகழ்வுகள் எல்லாம் மறந்து போன ஒரு நாளில் செய்தித்தாளில் வந்திருந்த அந்த இறப்புச் செய்தியை பார்த்தபோதுதான் அன்று தன்னை தேற்றியவர் பிரபல எழுத்தாளர் பிரான்ஸ் காப்கா என்று தெரிந்தது அவளுக்கு. ஓடிச் சென்று அந்த பொம்மையை எடுத்து கட்டிக்கொண்டாள். அப்போதுதான் அந்த பொம்மைக்குள் மறைந்திருந்த காஃப்காவின் இறுதி கடிதத்தை கண்டுபிடித்தாள். அதில், பெண்ணே, நாம் விரும்பும் அனைத்தும் தொலைந்து போகலாம், திரும்ப கிடைக்காமலே கூட போகலாம். ஆனால் நம்பு, அன்பு வேறொரு வடிவில் நம்மை தேடி நிச்சயம் வரும் என்று எழுதியிருந்தது. மாற்றம் தவிர்க்க முடியாதது என்றாலும் அது எதிர்பாராத பரிசுகளையும் புதிய தொடக்கங்களையும் நமக்கு கொண்டு வரும் என்பதை நம்பியவர் காஃப்கா. அதுதான் அந்த சிறுமிக்கு நடந்தது. உண்மைதாங்க, தவிர்க்க முடியாதது மாற்றம். கிடைத்ததை பெற்றுக்கொள்ளுங்கள், கிடைக்காததை விட்டு தள்ளுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே, வருந்துவதற்கு அல்ல. உனக்கு கஷ்டங்கள் வருகிற போது குறைகளுடன் வாழ்பவரை பார்த்து தேற்றிக்கொள். செருப்பு இல்லை என்றால் என்ன? காலே இல்லாமல் நடமாடும் மனிதன் இருக்கிறான். மனசுதான் காரணம் நீ மகிழ்வதற்கும் சரிந்து போவதற்கும். நம் வாழ்க்கையில் பல தேடுதல் வேட்டை முற்பகுதி பணத்திற்கும் பிற்பகுதியில் ஆன்மீகத்திலும். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். இது உறுதி. கவலை வேண்டாம். வந்த பாதையை மறக்காமல் இருந்தால் போகும் பாதை தெளிவாக இருக்கும். நேற்று இருப்பார் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை இல்லை, என்றும் இருப்பவர் எவரும் இல்லை. இதை உணர்ந்தவர் வாழ்வில் துன்பமில்லை, இதை உணராதவர் வாழ்வில் இன்பமில்லை. இதுதான் வாழ்க்கை. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் உங்கள் அருமை தெரியாதவர்களை பற்றி கவலைப்படாதீர்கள். சிலர் உங்களை தவறாகவே புரிந்து கொண்டால் பரவாயில்லை, நீங்கள் எப்போதும் சரியாகவே இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்கள். எல்லோரிடமும் அன்பாக இருங்கள். தேய்பிறை என்றாலும் வளர்ப்பிறை என்றாலும் வானம் இருக்கும். இன்பம் என்றாலும் துன்பம் என்றாலும் வாழ்க்கை இருக்கும். நாம் விரும்புவதை சில சமயம் இழந்தாலும் ஆச்சரியமான மற்றும் அர்த்தமுள்ள வழிகளில் அவை நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை அறிந்து வாழ்க்கை தரும் மாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் நாமும் ஏற்க பழகுவோமாக. எந்த மனது நல்லது நினைக்கிறதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டுமென்று நினைக்கிறானோ அந்த மனிதன் நன்றாகவே இருப்பான். இதை பின்பற்றினால் வாழ்க்கை சிறக்கும். உலகின் மிக மகிழ்ச்சியான விஷயம் ஒருவரின் சிரிப்பு. அதைவிட சிறந்த விஷயம் அவருடைய சிரிப்பிற்கு நீங்கள் காரணமாக இருப்பது. ஏனெனில் அன்புதான் எல்லாம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.